சிங்காசனத்திலே வீற்றிருக்கிற சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்துவுக்குள் பிரியமான உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான கர்த்தருடைய வார்த்தை 127ஆம் சங்கீதம் 1 மற்றும் 2 வசனங்கள். கர்த்தர் வீட்டை கட்டாராகில் அதை கட்டுகிறவர்களின் பிரயாசம் விருதா. கர்த்தர் நகரத்தை காவாராகில் காவலாளர் விழித்திருக்கிறது விருதா. ஆமேன். இந்த வசனம் வெறும் நம்ம வீடு கட்டுறது, காத்து கொள்ளுகிறது, அதை மாத்திரம் அடையாளப்படுத்துவதற்காக சொல்லப்பட்ட வசனம் அல்ல. இதோடைய அர்த்தம் என்ன, ஆவிக்குரிய அர்த்தம் என்ன அர்த்தத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தரை அறிந்த பிள்ளைகளாகிய நாம் அவரை ஏற்றுக்கொண்டு அவருடைய பிள்ளைகளாக நம்ம என்ன செஞ்சுருக்கோம், மாறியிருக்கிறோம். நம்ம இப்போ என்ன செய்யக்கூடாது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தரை அறிந்து தேடி அவரை விசாரிக்கிற சந்ததியாக இருக்கிற நாம் என்ன செய்யக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்முடைய சுயபலனை கொண்டு கர்த்தரை அறிந்ததுக்கப்புறமும் அவரை ஏற்றுக்கொண்டதுக்கப்புறமும் முன்னாடி ஓடுனது போல நம்முடைய சுயபலனை கொண்டு நாம் நமது காரியங்களை செய்யக்கூடாது என்பதை தேவன் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். இந்த வசனங்கள் எதை காட்டுது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, கர்த்தரை சார்ந்து கொள்ளாமல் நம்முடைய சுய பலனை கொண்டு நாம் ஓடும்போது அந்த காரியங்கள் எப்படி தான் மாறி போகும் கடைசியில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செஞ்சதெல்லாம் வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி, விருதா அப்படின்னா வேஸ்ட்டு, வேஸ்ட் ஆகிடும் அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அப்போ கர்த்தரை அறிந்த அவருடைய பிள்ளைகள், அவரை தேடுகிற அவருடைய பிள்ளைகள் அவரை சார்ந்திருக்க வேண்டும் எல்லா காரியங்கள்லையும். அது வீட்டை கட்டுறதுனாலும் குடும்பத்தை கட்டுறதுனாலும் சரி, மற்ற எல்லா பிள்ளைகளை பாதுகாக்கிற காரியங்கள் எதுவாக இருக்கட்டும், எந்த காரியமாக இருந்தாலும் கர்த்தரை சார்ந்து கொள்ளணும்னு சொல்லி தேவன் எதிர்பார்க்கிறார். கர்த்தரை மட்டுமே சார்ந்து கொள்ளணும்னு தேவன் எதிர்பார்க்கிறார். இதுக்கு உதாரணமாக நம்ம பார்த்தோம்னா, ஆபிரகாம் கிட்ட கர்த்தர் ஒரு வாக்குத்தத்தம் கொடுப்பார், ஈசாக்கை கொடுப்பேன்னு சொல்லி. ஈசாக்கை கொடுப்பேன்னு சொல்ல மாட்டார், உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன்னு சொல்லி வாக்குத்தத்தம் பண்ணுவார் ஃபர்ஸ்ட்டு. அந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட ஆபிரகாம் என்ன செய்வார்னா, அந்த வாக்குத்தத்தம் கர்த்தரால் கிடைத்த உடனே கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது ஆபிரகாமுக்கு தெரிஞ்சிருச்சு. தெரிந்த அவர் இடையில ஒரு குறுக்கு வழியை, அதாவது தன்னுடைய சுய பலனை சார்ந்து கொண்டார், தன்னுடைய சரீர பலனை சார்ந்து கொண்டார். தன்னுடைய மனைவி சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அடிமை பெண்ணாகிய ஆகாரோடு இடையில இணைந்து அவருடைய மாம்ச பலனை நம்பி அது நிமித்தமாக என்ன செய்யப்பட்டது, ஒரு குழந்தை பிறந்தது, இஸ்மவேல் என்ற ஒரு குழந்தை பிறந்தது. ஆனால் அது கர்த்தருடைய கரத்திலிருந்து தான் வந்ததா அப்படின்னு பார்த்தா இல்லை. அது ஆபிரகாமா டிசைட் பண்ணி ஆபிரகாம் தன்னுடைய சரீர பலனை நம்பி இறங்கின ஒரு காரியம், அது நிமித்தமாக வந்த ஒரு விளைவு அப்படின்னு தான் நம்ம அதை சொல்லணும். ஆனால் கர்த்தர் எப்படி கட்டுவார் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, இப்போ ஆபிரகாமுடைய சரீரமும் செத்து போச்சு, சாராளுடைய சரீரமும் செத்து போச்சு. அந்த செத்து போன ரெண்டு பேருடைய சரீரங்களையும் உயிர்ப்பித்து அதன் மூலமாக அவர் சொன்ன வாக்குத்தத்தமாகிய ஈசாக்கை கொண்டு வந்து கொடுப்பதற்கு அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென். இன்றைக்கு நாமும் கூட சர்ச்சில் போய் அவருடைய வாக்குத்தத்தங்களை, அவருடைய சமூகத்திலிருந்து அவருடைய வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொள்கிறோம், அப்படிதானே? அந்த வாக்குத்தத்தங்களை பெற்றுக்கொண்ட நாம் அந்த வாக்குத்தத்தங்களை நாமாகவே நிறைவேற்றுவதற்கு நாம் பிரயாசப்பட ஆரம்பிச்சிருவோம். இந்த ஆபிரகாம் போலவே ஆபிரகாமுக்கு தெரிஞ்சு போச்சு கர்த்தர் ஒரு குமாரனை நம்மளுக்கு கொடுக்க போறாருன்ட்டு. தெரிஞ்ச அந்த வாக்குத்தத்தத்தை அவர் என்ன செய்கிறார்? அவர் நிறைவேற்ற பிரயாசப்பட்டு தான் ஆகாரோடு இணைகிறார். அவர் நினைச்சிட்டாரு இஸ்மவேல் தான் ஆண்டவர் சொன்ன அந்த குமாரன் அவர் நினைச்சிட்டாரு. ஆனா கடைசியா 99 வயசுல கர்த்தர் மறுபடியும் ஆபிரகாமை சந்திக்கிறார். சந்தித்து, இல்லை அவன் அல்ல, இனிமேல் நான் உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன், உன் மனைவியாகிய சாராள் மூலமா உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன், அவன்தான் நான் சொன்ன சந்ததி அப்படின்னு சொல்லி அந்த வாக்குத்தத்தத்தின் சந்ததியை அடையாளப்படுத்தி ஆபிரகாம் கிட்ட என்ன செய்கிறார்? தேவன் காண்பிக்கிறார். ஆமென். அதனால இது மூலமா நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுத்தாரானால் அதை அவரே நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார். அதை நிறைவேறுவதற்கு உங்களுக்கு பொறுமை தேவை, காத்திருப்பு தேவை, விசுவாசம் தேவை. இது மூன்றும் உங்களுக்குள்ள இருந்ததானால், விசுவாசத்தோடு நீங்க பொறுமையா காத்திருந்தீங்கன்னா அந்த வாக்குத்தத்தம் ஏற்ற நாள்ல உங்க வாழ்க்கையில அப்படியே நிறைவேறும். உங்களுக்கு என்ன சொன்னாரோ அதை அப்படியே தேவனே நிறைவேற்றுவார். அவரே இடைப்படுவார், அவரே பலனை கட்டளையிடுவார். செத்துப்போன கற்பங்களை உயிர்ப்பித்த தேவன் உங்களுடைய செத்துப்போன காரியங்களை உயிர்ப்பித்து அந்த வாக்குத்தத்தங்களை உயிரடைய செய்வார். இதை நீங்க விசுவாசிங்க. நீங்களா என்ன செஞ்சிடக்கூடாது, சுய பலனில் இறங்கி அதை நிறைவேற்ற பிரயாசப்படாதீங்க. கர்த்தரை அறிந்த பிறகும் உங்க சுய பலன்லேயே உங்க காரியங்களை நீங்களே செய்து கொண்டு ஓடிக்கொண்டே இருக்காதீங்க. அதனுடைய ரிசல்ட் ஆண்டவர் இங்கே சொல்லி இருக்கிறார், அது விருதாவாய் முடிந்துவிடும் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அதனால கர்த்தரை சார்ந்து கொள்ளுங்க. உங்க காரியங்கள் முழுவதும் ஜெயமாக முடியும். உங்க வாழ்க்கை ஜெயமானதாக மாறும். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த இந்த வார்த்தையின்படியே உம்மை அறிந்து உம்மை தேடுகிற நாங்களப்பா ஒரு நாள் எங்கள் சுயபலனை சார்ந்து ஓடிக்கொண்டே இல்லாதபடிக்கு உம்மை முழுவதுமாய் நாங்கள் சார்ந்து கொள்ள, உம்மை முழுவதுமாய் நாங்கள் பற்றிக்கொள்ள எங்களுக்கு உதவி செய்வீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென். இந்த வார்த்தையின்படி இந்த நாளில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.